Welcome back friends, நான் தான் உங்கள் Thamizhrasigan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்டி அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான். இந்த படத்தை வந்து சைமல்டேனியஸாக மலையாளம் மற்றும் தமிழில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து புதுமுக இயக்குனரான உன்னி சிவலிங்கம் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஷேன் நிகம், சாந்தனு பாக்கியராஜ், பிரீத்தி அஸ்ரானி, செல்வராகவன், அல்போன்ஸ் புத்திரன் இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து இசை வந்து சாய் அபயங்கர். ஏகப்பட்ட படத்தை கையில் வச்சிருந்தாலும் இசையில் வெளியே வந்திருக்கிற முதல் படம் இந்த பல்டி படம் தான். சரி வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட கதை என்னன்னா, 4 ஃப்ரெண்ட்ஸ் கபடி பிளேயர்ஸ். அதில் ஒருத்தருக்கு வந்து பண தேவைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால அவர் ஒரு சில முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவு வந்து அவங்கள எங்கே கொண்டு போய் விடுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதை. ஏற்கனவே அடித்து துவைக்கப்பட்ட ஒரு பழைய கதை தான். ஆனால் அதை ப்ரெசென்ட் பண்ண விதத்தில் ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபைட்டு, மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபி, விஷுவல்ஸ் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் அங்கங்கே கொஞ்சம் வந்து அடுத்து இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாலும் படத்தை வந்து எங்கேயுமே லேக் ஆகாமல் ரொம்ப சூப்பராகவே கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இந்த படத்துல நடந்திருக்குது. ஆனாலும் சுவாரஸ்யத்துக்கு வந்து எந்த இடத்துலையுமே குறை வைக்காம இந்த படத்தை வந்து புதுமுக இயக்குனர் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு ஹீரோக்களை வந்து ஒவ்வொருத்தராக இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக போலீஸ்லேருந்து தப்பிச்சு அப்படியே வந்து அடுத்த சீனை வந்து கபடி கிரவுண்டுக்குள்ளே காமிக்கிறது வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஃபைட்டு, இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட ஃபைட் இருக்குது. ஒவ்வொரு ஃபைட்டுமே வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபைட் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே ஹை பாயிண்டில் ஆரம்பித்து அப்படியே லோவாக டவுன் ஆகி மறுபடியும் அந்த படத்தை ஃபைட்டை வந்து அப்படியே ஹை பாயிண்டில் கொண்டு போய் நிறுத்துவாங்க. அப்படி தான் ஒவ்வொரு ஃபைட்டுமே try பண்ணியிருக்காங்க. ரொம்ப சட்டில்டாக இருக்கும். ஆனால் வந்து அந்த ஃபைட்டோட மேக்கிங் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது ஃபைட்டை பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு செமையாக இருக்குது. இந்த படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா சாய் அபயங்கர். சாய் அபயங்கர் மியூசிக் பண்ணி இந்த படத்தில் உள்ள ஒரு பாட்டு மாயாக்காரி ஏற்கனவே வைபிங்கில் போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பாட்டும் நல்லாவே இருக்கும். ஆனாலும் பேக்ரவுண்ட் மியூசிக் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா படத்தில் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் சும்மா செமையாக பிஜிஎம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி மியூசிக் try பண்ணியிருக்காரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட சாயல் அங்கங்கே தெரிஞ்சாலும் இவரோட தனித்துவம் வந்து நல்லாவே தெரியுது. தேட்டரில் வந்து மியூசிக்கோட படம் பார்க்கும்போது செமையாகவே இருக்குது. மியூசிக் வந்து ஒரு படி ஹையாக லிஃப்ட் பண்ணி கொண்டு போகுதுன்னே சொல்லி சொல்லலாம். படத்தில் வந்து ஏகப்பட்ட நல்ல சீன்ஸ் இருக்குது. ஹை பாயிண்ட்ஸ்லாம் செமையாக இருக்குது. ஷான் நிகம் வந்து புஷ்பா படம் அல்லு அர்ஜுனை வந்து கொஞ்சம் காப்பி பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். இது அவரோட 25வது படம். இந்த படத்துக்காக அவர் நல்லா உழைச்சிருக்காரு. அதற்கான பலன் வந்து கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சாந்தனு பாக்கியராஜ் அவர் வந்து முயற்சி பண்ணாத விஷயங்களே கிடையாது. எல்லா படத்துலையுமே அவரோட முடிஞ்ச அவர் எஃபோர்ட்டை வந்து அவர் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவருக்கான அங்கீகாரம் வந்து இது வரைக்கும் எந்த படத்துலையுமே கிடைக்கல. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க அவரோட பெர்ஃபார்மன்ஸு. ஆனால் படம் வந்து அந்த அளவுக்கு வந்து கை கொடுக்காது. ஆனால் இந்த படம் வந்து கண்டிப்பாக அவர் கை கொடுக்கும். ஏன்னா இந்த படத்தில் குமாருங்கிற கேரக்டரில் முக்கியமான ஸ்க்ரீன் பிளேவை கொண்டு போகிறதே இவரோட கேரக்டர் தான். அந்த அளவுக்கு இந்த படத்தில் அவரோட கேரக்டர் ஸ்கெட்ச் இருக்குது. ஆனால் எங்கள் வழக்கமான ஒரு கேங்ஸ்டர் படத்தில் உள்ள விஷயங்கள் இந்த படத்தில் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த ஸ்க்ரீன் பிளேயை வந்து அன்பிரடிக்டபிளாக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் ஓவராலாக வந்து இது இப்படி தான் ஸ்க்ரீன் பிளே போகும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஆனால் எதிர்பார்த்தது தான் நடக்கும். படத்தை பாருங்க, கண்டிப்பாக நான் சொன்னது உங்களுக்கு நல்லாவே புரியும். ரிவ்யூவர்ஸ் மத்தியில் வந்து இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட கிரிட்டிசிசம் சொல்லலாம். ஆனால் வந்து நான் ஒரு ரசிகனாக சொல்கிறேன், 100% ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம்னு நான் சொல்லலாம். மாஸ் லெவலில் அள்ளி தெரிச்சிருக்காங்க. அதே மாதிரி எமோஷ்னலும் அங்கங்கே கொஞ்சம் கனெக்ட் ஆகிருக்கு, நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா செல்வராகவன் அவரோட கேரக்டரில் நடித்தது தான். அவரோட கேரக்டர் வரும்போது அப்படியே தேட்டரே அள்ளும். அதே மாதிரி அவரோட கேரக்டருக்கு வந்து ஒரு எண்டு கார்டு போடும்போது தேட்டரே கை தட்டி ரசிக்கும். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வில்லனாக நடிச்சிருக்காரு. ஆனால் நல்லவனாவே தன்னை காட்டிக்குவார். இன்னொரு பக்கம் அல்போன்ஸ் புத்திரன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அவரோட வாய்ஸ் தான் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ், அந்த கேரக்டருக்கும் மிகப்பெரிய ப்ளஸ். அவரை வந்து அப்படியே லைட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க, மாஸ் பில்டப்புக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அவரோட கேரக்டர் சின்ன கேரக்டர் தான். செல்வராகவன் தான் இந்த படத்தோட மெயின் வில்லன். சாந்தனு பாக்கியராஜ் தான் இந்த படத்தோட மெயின் கேரக்டர். பிரீத்தி அஸ்ரானி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஏனோ தானோன்னு வந்துட்டு போறாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் அவங்களுக்கும் ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து ஒரு லீடு எடுத்து போய் படம் வந்து ஒரு இடத்துக்கு போகுது. முக்கியமாக இந்த படத்தில் வந்து 4 பேர் இருக்காங்க, 4 ஃப்ரெண்ட்ஸ். 4 ஃப்ரெண்ட்ஸும் படம் ஃபுல்லாக 4 பேருமே இருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ். அது ரொம்ப ஆச்சரியமாக என்னை பார்க்க வச்சது. ஏன்னா 4 பேருமே படம் ஃபுல்லாகவே இருப்பாங்க, 4 பேர்த்துக்குமே ஃபைட் இருக்கும். 4 பேருமே அங்கங்கே தனித்தனியாக ஃபைட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை எப்படி தான் வந்து இயக்குனர் யோசிச்சாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப செமையான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. 4 பேருமே இந்த படத்தில் வந்து ஃபுல்லாக ஒன்றா தான் வராங்க. ஹீரோவுக்கு ஒரு பாட்டு இருக்குது, அவ்வளோதான். அதுலேயுமே வந்து ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் தான் ஹீரோ தனியாக போடுறாரு ஒழிஞ்சு அந்த பாட்டுலேயுமே 4 பேருமே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு என்னை வந்து இதை ஆச்சரியப்படுத்துச்சு. என்ன ஒன்றுனா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு சீன் ஒன்று வரும். அதில் வந்து சின்ன பசங்க வந்து தப்பு பண்ணிடுவாங்க. அதை வந்து இது தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்காம அந்த சின்ன பசங்க கூட சேர்ந்துட்டு இவங்க வந்து கூத்தடிப்பாங்க ஹீரோக்கள். அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த சீனை வந்து நம்மளை யோசிக்கவே விடலை. அந்த சீன் அதோட அப்படியே போயிடுச்சு. அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக எனக்கு தெரிஞ்சுச்சு. ஏன்னா அவங்க அந்த இடத்துல ஒரு பில்டப் கொடுப்பாங்க. அந்த பில்டப்பை வந்து படத்தில் எங்கேயுமே யூஸ் பண்ணலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக இந்த படத்தை வந்து முடிக்கும் போது வந்து செகண்ட் பார்ட் லீடு விட்டுருக்காங்க. செகண்ட் பார்ட்டுக்கான லீடு விட்டுருக்காங்க. அந்த லீடு பார்த்தீங்கன்னா சும்மா மாசாக இருக்கும். ரெண்டு பேர்த்தையுமே மாற்றி மாற்றி காமிப்பாங்க. அந்த 2 பேருமே கலக்கியிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அந்த வந்து கிளைமேக்ஸை வந்து முடிச்சிருப்பாங்க. நிச்சயமாக செகண்ட் பார்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்த படம் வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில் கொடுக்கும். இந்த படத்தை வந்து நல்ல டைம் பாஸாக நீங்கள் வந்து தேட்டரில் போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படமாக நம்ம Thamizhrasigan சேனல் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை it's bye from உங்கள் Thamizhrasigan. பாய்.